ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, saudi arabia வந்து குறிப்பிட்ட ஒரு நாலு கண்ட்ரியில் உள்ள பெண்களை வந்து சவுதி நாட்டை சேர்ந்த ஆண்கள் வந்து திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் இயற்றிருக்காங்க. அது ஏன், எதனால், அது எந்தெந்த நாடு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃபுல் டீட்டெயில பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பொதுவாக saudi arabia சவுதி நாட்டோட குடிமக்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கிற பெண்களை வந்து திருமணம் செய்வதை வந்து விரும்புறதில்லை. ஏன்னா அப்படி அவங்க தவறான அவங்க வந்து வெளிநாட்டுக்கு போய் அங்கே திருமணம் செய்யறதுனால பலதரப்பட்ட பிரச்சனைகள், அந்த பெண்கள்னால பெண்கள் ஏதாவது ஒரு பாதிக்கப்பட்டா அதனால கவர்மெண்ட்னால ஒரு ரீதியான ஒரு நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு தேவையான நிவாரணத்தை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுற மாதிரி கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. அதனால கவர்மெண்ட் இந்த சட்டத்தை எப்போ ஏற்றிருக்காங்க அப்படின்னா, மார்ச் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வந்து இந்த புதிய சட்டத்தை ஏற்றிருக்காங்க. அந்த சட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஷாட் மற்றும் மியான்மர் இந்த நாலு கண்ட்ரியில் இருக்கிற பெண்களை வந்து சவுதி குடிமக்கள் திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சட்டத்தை ஏற்றிருக்காங்க. இது அப்போதைக்குன்னு வந்து இருந்த பத்திரிகையில வந்து பரவலாக வந்து பேசப்பட்ட விஷயம் இது. அதுக்கு என்ன கவர்மெண்ட் தரப்புல இருந்து விளக்கம் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, அவங்க பொதுவாக வந்து வெளிநாட்டுல saudi arabia உள்ளவங்க வந்து வெளிநாட்டுக்கு போய் அங்கே ஒரு பெண்ணை விருப்பப்பட்டா அவங்க அங்கேயே திருமணம் செஞ்சு வந்துடுறாங்க. அது வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியாத ஒரு சூழ்நிலை வரனால அந்த பெண்ணை விட்டுட்டு இங்கே மறுபடியும் அந்த சவுதி போகாத ஒரு பொருளையோ போகாம இருக்கிறதோ இல்லை அந்த பெண்ணுக்கு தேவையான ஒரு தகுந்த ஒரு சட்ட ரீதியான சலுகைகள் கிடைக்கப்படுறதுல வந்து ரொம்ப சிக்கலான ஒரு விஷயங்கள் இருக்கு. ஏன்னா அது ஆதாரப்பூர்வமா நிரூபிக்க முடியல அப்படிங்கிறதுக்காக கவர்மெண்ட் இந்த சட்டத்தை இயற்றி இந்த நாலு நாடுகளுக்கு தடை செஞ்சது மட்டுமே இல்லாம இன்னுமே சவுதி குடிமக்கள் வந்து வெளிநாட்டு பெண்களை திருமணம் செய்யணும் அப்படிங்கிற பட்சத்துல அவங்க கவர்மெண்ட்ல வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி கவர்மெண்டோட அப்ரூவ்டு மூலம் தான் இனிமேல் வெளிநாட்டு பெண்களை வந்து திருமணம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சட்டம் ஏற்றிருக்காங்க. இதனால அந்த பெண்களோட வந்து பாதுகாப்பு வந்து உறுதி செய்யப்படுது. நிபந்தனைகளையும் விதிச்சிருக்காங்க கவர்மெண்ட் தரப்புல இருந்து. என்ன அப்படின்னா, ஒரு திருமணம் செஞ்சவரை வந்து ஒருத்தர் டைவர்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னா அவர் ஆறு மாசத்துக்குள்ள மறுபடியும் மறு திருமணத்துக்கு அப்ளை செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஆறு மாசத்துக்கு அப்புறம் தான் அப்ளை செய்யப்பட முடியும். அப்ளை அந்த மாதிரி திருமணத்துக்கு அப்ளை செய்யற ஒரு இந்த சவுதி நாட்டு குடிமகன் வந்து முதல்ல ஆல்ரெடி திருமணம் செஞ்சவராக இருந்தா அப்படின்னா அவரை திருமணம் செய்ய மறு திருமணத்துக்கு அவர் அப்ளை செய்யல, அவர் தன்னோட முதல் மனைவி இறந்துட்டாங்களா, அவருக்கு டெத் சர்டிஃபிகேட்டு இல்லை உடல் அளவிலையோ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்காங்க அப்படிங்கிறத வந்து அந்த பதிவேற்றம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் தரப்புன்னு சொல்லியிருக்காங்க. அதை அதிகாரப்பூர்வமாக ஆராய்ச்சி செஞ்சு அதுக்கப்புறம் கவர்மெண்ட் அப்லோடு கொடுத்தா தான் இனிமே வந்து வெளிநாட்டு பெண்களை யாருன்னா திருமணம் செய்யறதுக்கு வந்து திருமணம் செய்யறது வந்து சரியா படும் அப்படிங்கிற மாதிரி திருமண சட்டத்தை வந்து மாற்றி அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பா இது மாதிரி வெளிநாட்டு பெண்களுக்கு இந்த மாதிரி மாற்றி ஒரு நல்ல வாய்ப்பாக தான் இருக்கும். மேலும் இது போல சவுதியை பத்தி ஒரு அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.